நம்ம இந்தியாவுல ரொம்ப அதிசயமான வினோதமான பழக்க வழக்கங்கள் கொண்ட பழங்குடியினர் இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்த்தா கூட இந்த அகோரிகளுக்கு ஈக்குவல் ஆக மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அகோரிகள் அப்படிங்கிறவங்க சிவனுடைய பக்தர்கள்னு சொன்னாலும் அவங்களோட பழக்க வழக்கங்கள் எல்லாம் ரொம்பவே வினோதமா இயற்கைக்கு மாறாவே இருக்கும். இந்த அகோரிகள் பிணங்களுக்கு மத்தியில வாழறாங்க, பிணங்களை வெட்டி சாப்பிடுறாங்க, பிணங்களோட உறவும் கொள்றாங்க. எதனால இப்படி செய்யறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில பார்க்கலாம். அகோரிகள் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். வட இந்தியாவுல புண்ணிய ஸ்தலங்கள்ல அதிகமா பார்க்கலாம். ஜடா முடியோட உடை அணிந்துக்காம கையில மண்டையோட்டை வச்சுக்கிட்டு உடல் முழுக்க விபூதி பூசிக்கிட்டு ரொம்ப விசித்திரமா இருப்பாங்க. இவங்களோட நிகழ்வுகள்ல முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டா பிணங்களை சாப்பிடுறது, அதோட உறவு கொள்றது. இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணம் என்ன? கருப்பு நிறமுடைய சிவபக்தியுடைய கருப்பு உடை அணிந்த நீண்ட முடி கொண்ட அகோரிகளை சில மக்கள் விலக்கியே வைக்கிறாங்க. இவங்க குகைகள்லயோ காடுகள்லயோ பாலைவனங்கள்லயோ இல்ல புண்ணிய ஸ்தலங்கள்லயோ வாழறாங்க. அகோரிகள் பெரும்பாலும் மகாகாலனான சிவபெருமானையும் அவரோட அழிக்கும் துணையான காளியையும் தான் வழங்குறாங்க. அகோரி ஒருவர் சொல்லும் போது இந்து மதத்துல இருக்கிற ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொரு சக்தியோட வெளிப்பாடு, ஒவ்வொரு கடவுளையும் ஒவ்வொரு விதத்துல நம்ம திருப்திப்படுத்தணும். ஆனா சிவன் மற்றும் காளியை திருப்திப்படுத்துறது அப்படிங்கிறது எல்லாராலையும் முடியாத ஒண்ணு. அது அகோரிகளால மட்டும்தான் முடியும்னு சொல்றாங்க. அகோரிகளின் நம்பிக்கைப்படி காளி தேவியை திருப்திப்படுத்துறது மது, இறைச்சி, உடலுறவு மட்டுமே தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூன்றுமே சாதுக்களுக்கு தடை செய்யப்பட்டது. இறைச்சி சாப்பிடுறது எல்லாத்தையும் சாப்பிடுறதுக்கு சமம். அவர்களுக்கு இதுல எந்த ஒரு எல்லையும் கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே ஒண்ணுதான். அதனால அவங்க மனித கழிவுகள், மனித சதைகள் தின்பதை வழக்கமா கொண்டிருக்காங்க. அவர்களும் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறாங்க. கேட்கறதுக்கு நம்ப முடியாத மாதிரி இது இருந்தாலும் அகோரிகள் இப்படிதான் நடந்துக்கிறாங்க. அவங்க இந்த விஷயத்தை தான் வெளிப்படையாவே சொல்றாங்க. அகோரிகளின் நம்பிக்கைப்படி காளி உடல் உறவுல திருப்தி எதிர்பார்ப்பதால அவங்க அதற்கு பொருத்தமான பிணம் ஒன்ன தேடி அதனோட உறவு கொள்றாங்களாம். அகோரிகளே இத பத்தி சொல்றாங்க. அவங்க வெளி உலகத்திற்கு அருவருப்பா தெரிகிற இந்த பழக்கங்களை உண்மையிலேயே எளிமையானதுன்னு சொல்றாங்க. இழிவான நிலையிலையும் தூய்மையை கண்டறியணும். அகோரியானவர் பிணத்தோட உறவு வைத்துக் கொள்ளும் போது கூட கடவுளின் நினைவுல இருந்து விலக மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க சில அகோரிகள். இந்த ஒரு சடங்கு எல்லா சடங்கை விடவும் ரொம்ப வினோதமாகவே பார்க்கப்படுது. இரவு நேரத்துல இறந்த உடல்களுக்கு மத்தியில அவங்க சாம்பல்களுக்கு நடுவுல இந்த சடங்கை நடத்துறாங்க. சடங்குல ஈடுபடும் போது அந்த சடங்குல ஈடுபடுத்தப்படுற பெண் உடல் முழுவதும் இறந்தவர்களோட சாம்பலை பூசுறாங்க. மேளங்கள் முழங்க மந்திரங்கள் ஓத இந்த சடங்கை செய்யறாங்க. மற்றவர்களை வெறுக்கிறவங்க தியானத்துல ஈடுபட முடியாது அப்படிங்கிறது அவங்களோட நம்பிக்கை. பசு மற்றும் நாயோட உணவை பகிர்ந்து சாப்பிடுறது அவர்களுக்கு பிடிக்காது. மாறா பிணங்களை எரிக்கும் இடத்துல அமர்ந்து ஒரே கிண்ணத்துல விலங்குகளோட உணவு உண்பாங்க. விலங்குகள் தங்கள் உணவை அசுத்தப்படுத்துவதா அவங்க ஒருபோதும் நினைக்க மாட்டாங்க.
அவர்களின் ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா ஈசனை அடைவது மட்டும்தான். அதே மாதிரி இவங்க இறந்தவர்களையும் பார்த்து பயப்பட மாட்டாங்க. அதனாலதான் பிணங்களுக்கு மத்தியில இவங்க ரொம்ப கம்பீரமாகவும் தைரியத்தோடவும் இருக்காங்க. இவங்களோட பழக்க வழக்கங்கள்லாம் ஒரு பக்கம் வினோதமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் மர்மங்கள் நிறைந்ததாகவும் நம்மளை அச்சுறுத்தும் வகையில இருக்கு சில சடங்கு முறைகள். இவங்க என்னதான் கடவுளை அடையும் நோக்கோட செய்யறதுன்னு சொன்னாலும் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாததா தான் இருக்கு. இது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.